உனக்கு சினிமாவே தெரியாது போல இருக்கு.
ம்ஹ்ம்.
டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறேம்மா, அவ்வளோதான் எனக்கு பேமெண்ட் கொடுக்க முடியும்.
ம்ஹ்ம்.
நிறைய சினிமா சாப்பாடெல்லாம் நிறைய வச்சுக்கிட்டெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. அப்படி சொல்லக்கூடாது ஒரு விஷயம். நான் அவரெல்லாம் நார்மல் ஃபிலிம் அந்த ஆளுங்க கிடையாது.
ம்ஹ்ம்.
அது ஒரு நல்ல ஒரு கதை, அப்புறம் மனசுல இருக்கிறது அங்கே அப்படியே போயிடும்.
கதை. ம்.
அதனால ஒரு படம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணக்கூடாது. டேட் இல்லை சார், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
மேக்கப் டிபார்ட்மெண்ட்டே கிடையாது.
ஓகே.
பட் அப்போ எனக்கு அது யூஸ்டு. நான் மேக்கப்பே போடுறதில்ல. அப்பவும் இப்போவும் ரொம்ப அதிகமாக போடுறது எனக்கு எனக்கு செட் ஆகும், எனக்கு பிடிக்கல. நான் வேற யாராவும் மாதிரி இருக்கேன் கண்ணாடியில் பார்க்குறேன்.
<laughs> ஓகே.
அவங்க நம்ம நம்மக்கிட்ட பழகுற விதம், நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு.
ம், ம். அன்பு. கரெக்ட்.
ஸோ தியாகு சாரும் சரி, பிரசாந்தும் சரி, பிரசாந்துக்கும் ஜோடியை நான் ஆக்ட் பண்ணிட்டேன்.
ம். ம்.
தியாகு சார் கூடவும் ஜோடியாக ஆக்ட் பண்ணிட்டேன். ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயும் நான் ஆக்ட் பண்ணேன். எனக்கும் நான் என் வீட்டுக்காரர் சொன்னார், அதெல்லாம் திருப்பி கொடுத்துடணும் அதெல்லாம் அப்படின்னு.
<laughs>
அவர் வாங்க மாட்டேன்றார். எதுக்கு?
ம்ஹ்ம்.
ஆ அதெல்லாம் கிடையாது. ஒரு விஷயம் அடுத்த படத்தில் அட்வான்ஸாக கூட நம்ம இது பண்ணிக்கிறோம் சார்.
ம்ஹ்ம்.
இல்லை சார் வச்சுக்கோங்க சார், ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
அண்ட் உங்களோட பீக் சினிமா கெரியர்ல வந்து நீங்க குழக்கம் அப்படின்னு ஒரு மலையாள மூவிக்கு பட்ஜெட்டே இல்லாம நீங்க ஃப்ரீயா பண்ணி குடுத்தீங்க அப்படின்னு எல்லாம் கேள்விப்பட்டோம். அண்ட் ரீசெண்ட் இன்டர் ம்.
ஃப்ரீயான்னு இல்லைம்மா, அந்த பேர் கழகம்.
ஓகே.
அதாவது கோயில் பணிகளை செய்யக்கூடிய ஒரு பெண்ணினுடைய கதை.
ஓ! Okay, okay.
அதுக்கு எனக்கு பெஸ்ட் ஆக்டர் ஸ்டேட் அவார்டெல்லாம் வந்துச்சு.
ஓகே.
அந்த அப்போது அந்த படத்துடைய டைரக்டர் என்னை வந்து, நான் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன் நேரம் வந்து வீட்டுக்கு வந்து கதையெல்லாம் சொன்னார்.
ம். ம்ஹ்ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துலேருந்து எங்கள் அம்மாவை ஃபோன் பண்ணி, அப்போ லேண்ட் ஃபோன் தானே இருந்துச்சு, அம்மா அவங்கள பார்த்து பேசணும், அவங்கள பார்த்து பேசணும்.
ம்ஹ்ம். ம்.
அப்போ நான் மெட்ராஸில் ஷூட்டிங் போகும் அம்மா சொன்னாங்க, நீங்கள் வாங்க சுகுமாரன், இங்கே தான் இருக்கா அப்படின்னோடனே வந்தாச்சு.
ம்.
ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு உட்காந்து கதை சொன்னார்.
ம்.
கதையெல்லாம் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு எனக்கு. பட்ஜெட் சொல்லும்போது மேனேஜர்ஸ் எல்லாம், ஐயோ உனக்கு சினிமாவே தெரியாது போல இருக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறேம்மா, அவ்வளோதான் எனக்கு பேமெண்ட் கொடுக்க முடியும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நிறைய சினிமா சாப்பாடெல்லாம் நிறைய வச்சுக்கிட்டெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது.
ஓகே.
நான் நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி ஒரு கார குழம்பு, ஒரு ஒரு பொரியல், ஒரு சாம்பார், ஒரு ரசம் அப்படிலாம் கொடுக்கலாம் சார்.
லோ பட்ஜெட்ல. ம். ம். ம்.
அதை பற்றி பிரச்சனை இல்லை சார், நீங்கள் இவ்வளோ வச்சாலும் எனக்கு பிடிச்ச ஒன்று தான் நான் எடுத்து சாப்பிட போகிறேன், மற்ற விஷயம் நீங்கள் பேசிக்கங்க சார்னு போயிட்டேன்.
<laughs> கரெக்ட்.
அதோட முடிஞ்சு போச்சு.
ம்ஹ்ம்.
ஆஸ் யூஷுவல் யாரையும் மூன் பண்ணக்கூடாதுன்னு எங்கள் அம்மாவும் யோ யோசிச்சுட்டு டேட் பார்த்துட்டு சொல்கிறேன் சுமாரை நம்ம அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
இவர் அவ்வளோதான் போயிட்டார்.
ம்.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கேமராமேன் என்கிட்ட சொல்கிறாரு, ஏன் ஒரு நீங்கள் அந்த படம் பண்ணல, அவர் அந்த படமே எடுக்கவே இல்லை அப்படின்னு.
ம். ஓ!
நான் சொன்னேன், அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அப்படி சொல்லக்கூடாது ஒரு விஷயம். நான் அவரெல்லாம் நார்மல் ஃபிலிம் அந்த ஆளுங்க கிடையாது.
ம்ஹ்ம்.
அது ஒரு நல்ல ஒரு கதை, அப்புறம் மனசில் இருக்கிறது அங்கே அப்படியே போயிடும்.
கதை. ம்.
அதனால ஒரு படம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணக்கூடாது. டேட் இல்லை சார், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
ஒரு நம்பரை கொடுத்துட்டு ஃபோன் பண்ண சொன்னார்.
ம்.
நான் அந்த ஹோட்டல்லேருந்தே நான் ஃபோன் பண்ணேன், சார் நீங்கள் அந்த படம் பண்ணீங்களா? இல்லை பண்ணலை.
ஓ!
சரி ஏன் சார் படம் பண்ணலை, இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
ம், ம்.
அப்படி இல்லை, நான் உங்களை நினச்சி எழுதிட்டேன், மாற்ற மாட்டேன்.
<laughs> ம்.
அட்டம் இன்னும் சார் அப்படி பண்ணாதீங்க சார், நிறைய பேர் இருக்காங்க சார், நானே சொல்கிறேன் சில பேர், இவங்களெல்லாம் எனக்கும் தெரியும், நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டாம்.
ம். <laughs>
சரிங்க சார், அப்போ எப்போ பண்ணுறீங்க படம்? சார் தெரியல சார், நான் கேட்டு சொல்கிறேன் சார். கேட்டு சொல்லுங்கள், நான் வெயிட் பண்ணுறேன்.
ஓ!
திருப்பி ஒரு த்ரீ மந்த்ஸ் முடிஞ்சு போச்சு.
ம்.
திருப்பியும் பார்த்தா எங்கேருந்தோ இன்னொருத்தர் வந்து சொல்கிறாரு, ஏன் சுகுமார் நாயர் படம் நீங்கள் பண்ணலை? அச்சோ இது என்னடா வம்பா போச்சு, எங்கேருந்தோ தூதுகர்களை அனுப்பி அனுப்பி கேட்குறாரு.
<laughs>
அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, பண்ண அந்த படம் அப்படின்னு.
பண்ண. ம்.
பட் ரொம்ப சிறந்த படமாச்சு.
பட் ஹோல் ஹார்ட்டட்லி அத நீங்க பண்ணி குடுத்திருக்கீங்க. அதுவே ரொம்ப பெரிய ஒரு விஷயம் மேம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ரெண்டே ரெண்டு புடவை தான்.
ஓகே.
அதை துவைச்சு தான் கட்டுவாங்க.
ஆ.
துவைக்கிறதுக்கு ஒருத்தவங்க வருவாங்க லொக்கேஷன்ல, துவைச்சிட்டு அப்படியே புடவை முறுக்கி அப்படிதான் கட்டணும்.
ம்ஹ்ம். காய போட்டு.
அயன்லாம் கிடையாது, மேக்கப் டிபார்ட்மெண்ட்டே கிடையாது.
ஆ. ஓகே.
பட் அப்போ எனக்கு அது யூஸ், நான் மேக்கப்பே போடுறது இல்லை. அப்பவும் இப்பவும் ரொம்ப அதிகமாக போடுறது எனக்கு எனக்கு செட் ஆகும், எனக்கு பிடிக்கல. நான் வேற யாராவும் மாதிரி இருக்கேன் கண்ணாடியில் பார்க்குறப்ப.
<laughs> ஓகே. பட் அந்த ஃபிலிம் உங்களுக்கு அவார்ட்ஸும் வாங்கி குடுத்திருக்கு இல்லையா?
கொடுத்துருக்கு கொடுத்து
அண்ட் அதே மாதிரி தியாகு சாரும் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. ஹால்ஃப் the amount தான் நீங்க வாங்குனீங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி ப்ராசஸா ஆக்கி குடுத்துட்டாரு அவரு அவரோட மூவிக்கு அப்படின்னு. இதெல்லாம் எப்படி மேம் ரொம்ப பெருந்தன்மையா எப்படி அது வருது?
அவருடைய அப்படி இல்லை, நம்மகிட்ட உள்ள ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தோன்னா பிலீஃப், அவங்க நம்ம நம்ம கிட்ட பழகுற விதம், நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு.
ஓகே. ம், ம். அன்பு. கரெக்ட்.
ஸோ தியாகு சாரும் சரி, பிரசாந்தும் சரி, பிரசாந்துக்கும் ஜோடியை நான் ஆக்ட் பண்ணிட்டேன், தியாகு சார் கூடவும் ஜோடியை ஆக்ட் பண்ணிட்டேன்.
ம். ம்.
ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயும் நான் ஆக்ட் பண்ணேன், கும்பேரி மூக்கன்னு ஒரு படம்.
ஓகே. ம், ம்.
அதுலேருந்து ரெண்டாவது ஒரு ப்ரொடக்ஷன் மன்னவான்னு ஆரம்பிச்சார், அதுலேயும் நான் தான் ஹீரோயினாக பண்ணேன்.
ம்ஹ்ம். ஓகே.
மூணாவது ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணி அவர் வர்றதுங்கும் போது எனக்கு அவர் மேலே நான் மரியாதை கொடுத்தாகணும்.
ஓ! ஆமா.
ரெண்டாவது வாங்கின டேட்ல பாதி கூட அவர் யூஸ் பண்ணல.
ம், ம்.
அதனால டப்பிங் டைம்ல எனக்கும் நான் என் வீட்டுக்காரர் சொன்னார், அதெல்லாம் திருப்பி கொடுத்துடணும் அதெல்லாம் அப்படின்னு.
<laughs>
அவர் வாங்க மாட்டேன்றார், எதுக்கு?
ம்ஹ்ம்.
ஆ அதெல்லாம் கிடையாது, ஒரு வருஷம் அடுத்த படத்துல அட்வான்ஸாக கூட நம்ம இது பண்ணிக்கிறோம் சார்.
ம்ஹ்ம்.
இல்லை சார் வச்சுக்கோங்க சார், ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
பட் ஸ்டில் அது truly inspiring ma'am.
ஸோ Ah because இல்லை, நம்ம வாங்கிட்டு மட்டும் இருக்க முடியாதே, கொடுக்கவும் செய்யணும் இல்லையா?
ம். <laughs> Correct, correct.